கடந்த பத்து ஆண்டுகளா ராகுலுக்கு கிடைக்காத, காங்கிரசுக்கு கிடைக்காத ஒரு முக்கியமான பவர் இந்த முறை ராகுல் காந்திக்கு கிடைச்சிருக்கு. எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதவி. அந்த எதிர்கட்சி தலைவர் பதவி ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தையும் எந்த அளவுக்கு சலுகைகளையும் வசதிகளையும் கொடுத்திருக்கு அப்படிங்கறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது congress குடும்பத்துல மூன்றாவது எதிர்கட்சி தலைவராக rahul gandhi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னாடி அவருடைய தந்தை ராஜீவ் காந்தி, அதற்கு பிறகு சோனியா காந்தி, இந்த முறை மூன்றாவது முறையாக congress குடும்பத்திலிருந்து எதிர்கட்சி தலைவராக ராஜீவ் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு இடங்கள்ல எதிர்கட்சியா வரணும் அப்படின்னா அதுல டென் பர்சன்டேஜ் இடங்களை வந்து பிடிச்சிருக்கணும் தனி பெரும்பான்மையா. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்து எதிர்கட்சியில தனிப்பெரும்பான்மையா எந்த ஒரு கட்சி, பிரதான தேசிய கட்சின்னு பார்க்கும்பொழுது congress தான். ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இரண்டு தேர்தல்கள்லயுமே congress நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி இரண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. டென் பர்சன்டேஜ் அப்படின்னா குறைஞ்சது ஐம்பத்தி ஐந்து சீட்டாவது வின் பண்ணியிருந்தாதான் எதிர்கட்சி தலைவரா எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை பெற முடியும். சோ நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு சீட் அப்படிங்கிறதுனால காங்கிரஸால எதிர்கட்சி அப்படின்ற இடத்துக்கு வர முடியல. சோ பிரதான எதிர்கட்சி அப்படின்னு யாருமே இல்லாம கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி நடந்தது. ஆனா இந்த முறை நானூறுக்கும் மேல நாங்க ஆட்சி அமைப்போம், எதிர்கட்சி குறிப்பா congress அப்படிங்கிற கட்சியே இருக்காது, கட்சியே அழிஞ்சிரும் அப்படின்லாம் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல modi பேசிட்டு இருந்த நிலையில தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிற இடத்துல இருந்து மொத்தமா சரிஞ்சு இருநூத்தி நாற்பது இடங்களுக்குள்ள பாஜக சுருங்கி இருக்கு. இந்த பக்கம் ஐம்பத்தி இரண்டு இடங்கள்ல இருந்து ஒரே ஜம்பா தொண்ணூத்தி ஒன்பது இடங்களை பிடித்து congress ஆட்சி கட்டில், அதாவது எதிர்கட்சி அப்படிங்கிற இடத்துல congress உட்கார்ந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக rahul தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. காங்கிரசினுடைய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே இருக்க சமயத்துல அந்த போஸ்டிக்குமே முதல் rahul தான் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா கார்கே இருந்திருக்காரு. இந்த முறையும் rahul அதை விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னா காங்கிரஸுக்கு கிடைச்ச இந்த ஒரு எழுச்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு பலனே இல்லாம இருக்கும். அது மறுபடியும் அந்த காங்கிரஸுக்கான எழுச்சி அப்படிங்கிறது டைலூட் ஆயிரும் அப்படின்லாம் சொல்லப்பட்ட நிலையில rahul காந்தியை எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற போஸ்டிங்க தக்க வச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான போஸ்டிங்க்கு நிறைய அதிகாரங்கள் இருக்கு. பிரதமரையே கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. குறிப்பா கேபினெட் அமைச்சருக்கு இணையான ஒரு அதிகாரம் தான் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கு. அதையும் தாண்டி இன்கேஸ் ஆளும் அரசுல ஏதோ ஒரு பிரச்சனை வருது, யாரோ உயிரிழக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஆளும் கட்சி கவிழ போகுது அப்படின்னா அடுத்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோரக்கூடிய அதிகாரம் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கு. அதே போல நாட்டுல நடக்கக்கூடிய தேசிய அளவிலான இல்ல மாநில அளவிலான முக்கியமான பிரச்சனைகள்ல ஆளும் தரப்பு பதில் சொல்லாம, முறையான விளக்கம் அளிக்காம, எந்தவித நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்து மேல கேள்வி கேட்டு டிபேட் வைக்கிறதுக்கான, விவாதம் தொடர்பான கேள்விகளை முன்னெடுக்கிறதுக்கும் விவாதம் நடத்தணும் அப்படின்னு அனுமதி கோருறதற்கும் எதிர்கட்சி தலைவருக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கு.
இவரை சாட்டிஸ்ஃபை பண்ணாம இவங்க அடுத்த பிரச்சனைக்கு போக முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு பதவியா எதிர்கட்சி தலைவர் பதவி பார்க்கப்படுது. அதே போல கடந்த தேர்தலுக்கு முந்தைய சில நாட்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையர்களை தலைமை அதிகாரிகளை நியமிக்கக்கூடியதுல நிறைய சர்ச்சையெல்லாம் வந்தது, கடுமையான எதிர்ப்புகளும் இருந்தது. ஆனாலுமே கூட தன்னுடைய சர்வாதிகார போக்குலதான் பாஜக இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. ஆனா இந்த நிலையில எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரோலா இருக்கு. ஏன் அப்படின்னா சிபிஐ ஆக இருக்கட்டும், அதே போல தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த மாதிரி முக்கியமான அரசாங்க பொறுப்புக்கான தலைமை அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய குழுவுல பிரதமர், ஒரு மத்திய அமைச்சர், அதே போல எதிர்கட்சி தலைவரும் இருப்பாரு. இவங்க மூணு பேர்ல எப்படி பார்த்தாலும் மெஜாரிட்டி ஆளும் கட்சியா தான் இருப்பாங்கன்னாலுமே கூட அவங்க ரெண்டு பேரோட டிசிஷனை எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அந்த ஒரு நபர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாரு, நியமிக்கவும் படுவாரு. சோ அவங்க என்னதான் பேசி முடிவெடுத்தாலும் மெஜாரிட்டி அவங்கனாலும் கூட rahul gandhi அப்ரூவ் பண்ணாம அந்த விஷயம் மூவ் ஆன் ஆகாது அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த டிபேட் தொடர்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, modi தலைமையிலான அரசு பதவியேற்று இன்னும் ஒரு மாத காலம் கூட நிறைவடையாத நிலையில அதற்குள்ளவே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. குறிப்பாக நீட் சர்ச்சை, நீட் முதுகலை தேர்வு ரத்தாக இருக்கட்டும், ஆஹ் ரயில் விபத்து நடந்திருக்கு, ரயில் தொடர்பாகவே நிறைய பிரச்சனைகள், அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு பாதுகாப்பு தொடர்பாகவும் மக்கள் பிரச்சனை தொடர்பாகவும் நிறைய பிரச்சனைகள் எழுந்திருக்கு. தேசிய அளவுல பேசக்கூடிய விஷயமாகவும் மாறி இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த NEET scam. So NEET scam பத்தி டிபேட் நடத்தணும் அப்படின்னு rahul gandhi நேத்து நாடாளுமன்றத்துல விவாதம் வைக்கணும் அப்படின்னு கேட்ட நிலையில அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதற்கு rahul gandhi ஒரு வீடியோ வெளியிட்டு அதுவுமே இப்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. சோ இதுதான் ஒரு சரியான ரூட் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒண்ணாக இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கு ரொம்பவே ஒரு பேரிடியை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பத்து வருஷம் ஒரு ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் இல்லாம அவங்க நடக்கிறது தான் ரொம்பவே தைரியமா ரொம்பவே ஈஸியா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை அப்படி இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் rahul gandhi கேள்வி கேட்கிறாரு, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இவங்க தனிப்பெரும்பான்மையா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இவங்களே ரெண்டு பேரோட சப்போர்ட்ல தான் இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் டப்பு டப்புன்னு இனிமே modi அரசாங்கத்தாலையும் பாஜகவாலையும் எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடியதாக இருக்கு. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசியில சில மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தலும் நடைபெற போகுது. அந்த இடத்துலயுமே வந்து பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல பாஜக தனிப்பெரும்பான்மையோட வெல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா அயோத்தி ராமர் கோவில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அயோத்தி ராமர் கோவில் இருக்கக்கூடிய இடத்துலயே பாஜக வந்து தோல்வி அடைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய பேரிடியா பாஜகவுக்கு இருக்கு. சோ நார்த்ல பாஜகவுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது குறைந்துட்டு இருக்கு, modi அப்படிங்கிற பிம்பத்துக்கான ஒரு செல்வாக்கும் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லா அரசியல் பார்வையாளர்களும் சொல்லக்கூடியதாக இருக்கு. சோ அப்போசிஷன் லீடரா rahul gandhi ஒரு சரியான மூவ் ஆன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய வசதி அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தனி வீடு, அதாவது நாடாளுமன்றத்திலையுமே கூட அவங்களுக்குன்னு ஒரு ஆபீஸ் அலுவலகம் செட்டப் மாதிரி ஒண்ணு. அதே போல அவங்க வீடு அவங்களுடைய குடும்பத்தினரும் தங்கிக்கலாம். அதுக்கான வாடகை, பராமரிப்பு செலவு எல்லாமே அரசாங்கமே ஏத்துக்கும். எம்பியை விட எதிர்கட்சி தலைவருக்கு அதிக சம்பளம் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ இது ஒரு பக்கம் இருக்க, எதிர்கட்சி தலைவருக்கான அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது, ஜனநாயகத்தை காக்கக்கூடியது அப்படின்றது தான் சமீப காலத்துல நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயமாக இருக்கு. அந்த வகையில அந்த ஒரு பதவியை rahul gandhi சரியா பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. இதை எப்படி modi அரசாங்கம் எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த நாட்களையும் அடுத்தடுத்த வீடியோக்களையும் பார்க்கலாம்.